ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பட்டாணியும் கொண்டக்கடலையும் வச்சுட்டு ஒரு வெஜ்ஜு புலாவ் வந்துட்டு பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு தேவையானது பார்த்திங்கன்னா பட்டாணி கொண்டக்கடலையும் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு தயிர் ஆட் கெட்டியான தயிர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன் புளிக்காமல். அதுக்கு வந்துட்டு காரத்துக்காக வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ப்ளஸ் வந்துட்டு பிரியாணி பவுட்ரும் ப்ளஸ் காஷ்மீரி சில்லி பவுடரும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுக்கிட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் நாலஞ்சு பல் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயமும் புதினா தழை, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு நைஸாக வந்துட்டு ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் குக்கரை வந்துட்டு நான் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்து நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேங்க. ஸோ அந்த அது அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா பொருள், மசாலா பிரியாணி இலையும் பட்டையும் கிராம்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் நீளவாக்கில். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஸோ அது நல்லா வந்து வதங்கி வந்ததும் எண்ணெய் திரிஞ்சு மேலே வரவும் வந்துட்டு ஒரு மூணு தக்காளி வந்து மீடியம் சைஸில் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு வந்துட்டு டேஸ்ட்டுக்கு வந்து நான் சால்ட்டு வந்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன் அப்பயே. ஸோ தக்காளி எப்போ தான் வதங்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து புதினா தழை வந்து கொஞ்சம் அங்கே பேஸ்ட்டு கட் பண்ணது போக மீதி வச்சுருந்ததையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஊற வச்சுருந்த அந்த கடலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரவும் அதுக்கு உள்ளே வந்துட்டு வாட்ரு வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன், ஒரு அஞ்சு டம்ளர் கிட்ட. ஸோ அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் அரிசியை களைஞ்சு நல்லா வந்து அதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. கலந்துட்டு ஸோ ஒரு கொதி வந்ததும் வந்துட்டு நான் விசில் குக்கர் மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுவும் விசில் வந்துடுச்சு. ஸோ விசில் வரவும் நல்லா விசில் போகவும் ஓப்பன் பண்ணி எடுத்து பார்த்தா நல்லா வந்துட்டு சுவையான ஒரு வெஜ்ஜு புலாவ் வந்துட்டு ரெடி. ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு.